பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் தேதி குறித்து தமிழக அரசு சார்பில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே ஆறு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அண்ணா பிறந்த நாளான இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி காஞ்சிபுரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதந்தோறும் ஒவ்வொரு தேதியில் வழங்கப்பட்ட நிலையில் அடுத்த மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரியில் எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்தார். அதன்படி தகுதியான மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதில் முதல் கட்டமாக ஒரு கோடி ஆறு லட்சம் மகளிர்கள் தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களில் பதினொன்று லட்சம் பேர் மேல்முறையீடு செய்தனர். அவர்களில் ஏழு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் தகுதியானவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் நவம்பர் மாதம் முதல் இந்த தொகை அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மகளிர் உரிமைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த விண்ணப்பங்களும் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அவர்களுக்கும் பிப்ரவரி மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ஜனவரி பத்தாம் தேதி வங்கியில் செலுத்தப்பட்டது. அதன்படி அடுத்த மாதமான பிப்ரவரியில் இந்த தொகை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தகுதியானவர்களுக்கு வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.